ஆகஸ்ட் பதினாறு இன்றைய புனித புனித ஹங்கேரி ஸ்டீபன். இவர் குழந்தைகள் மரணத்திற்கு எதிரான பாதுகாவலர் என்றும் அழைக்கப்படுகிறார். கிறிஸ்துவை அறியாத பெற்றோருக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஹங்கேரியில் கிரான் என்னும் இடத்தில் பிறந்தவர். இவருடைய பெற்றோருக்கும் இவருக்கும் கிறிஸ்தவ விழுமியங்கள் மீது பிடிப்பு ஏற்பட்டதால் பேராயர் புனித அடால்பர்ட் என்பவர் இவர்களுக்கு திருமுழுக்கு கொடுத்தார். பிறர் உங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறவற்றை எல்லாம் நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள் என்ற இறை வார்த்தையின் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை பிறருக்கு முழுவதுமாக அர்ப்பணித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆலயங்கள், ஆயர்கள் மற்றும் அருள் பணியாளர்களை மக்களே பாதுகாக்க வேண்டும், அவர்களை பராமரிக்க வேண்டும் என்ற முறையை இவர் ஏற்படுத்தினார். ஆலய வளர்ச்சிக்காக, அருள் பணியாளர்களின் பராமரிப்பிற்காக மற்றும் ஏழைகளுக்காக என்று மக்கள் ஆலயத்திற்கு வரி கொடுக்கும் பழக்கத்தை நடைமுறைப்படுத்தினார். பத்து நகர மக்கள் சேர்ந்து ஓர் ஆலயம் எழுப்ப வேண்டும், அந்த ஆலயத்தையும் அதன் அருள் பணியாளர்களையும் அவர்களே கவனித்து கொள்ள வேண்டும் என்ற புரட்சிகர வழிமுறைகளை அறிமுகம் செய்தவர் இவர். இவரின் அரும்பணி கண்டு மகிழ்ந்த திருத்தந்தை இரண்டாம் சில்வஸ்டர் ஆயிரத்தி ஒன்று ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஹங்கேரியின் அரசராக ஸ்டீபனை உயர்த்தினார். இன்றளவும் கிறிஸ்தவ அரசர்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகிறார்.